அதுக்கு அடுத்தது இதே ஜமாலி இருந்த சரி இன்னொரு ஹதீஸையும் போட்டிருக்கு, அதையும் அனுப்பியிருக்கார் அவர். இன்னொரு ஹதீஸ் என்னன்னு கேட்டால், இந்த இன்னொரு ஹதீஸை பற்றி இந்த சகோதரன் கேட்டிருக்கிறாரு, திருப்பூரை சேர்ந்த விகேபி ஹாஜாங்கிற சகோதரன் கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னு கேட்டால், அதாவது அபு ஹுரைரா அவங்க வந்து ரசூல்லா காலத்தில் நடந்த அபு ஹுரைராவுக்கு நிகழ்ந்த ஒரு அற்புதம் என்று ஷேக் அப்துல்லா ஜமாலியும் சொல்கிறாரு, ஜமாத் உலமா தலைவர் ஹாஜா மைதீனும் சொல்கிறார். எந்த சம்பவத்தை? அபு ஹுரைரா சம்பவத்தை. இந்த ரெண்டு சகோதரர்களும் இந்த ரெண்டு வீடியோ ரெண்டு ஒரே விஷயந்தான் சொன்ன ஆட்கள் தான் வேறு. ஒன்று வந்து ஷேக் அப்துல்லா ஜமாலி சொன்ன வீடியோ, இன்னொன்று வந்து இவர் நம்ம தமிழ்நாடு ஜமாத் உலமா சபையுடைய தலைவர் ஹாஜா மைதீன் அவர் சொன்ன ஒரு செய்தி. இந்த ரெண்டு செய்தி ரெண்டு சகோதரர்கள் அனுப்பி இது இது உண்மையா, இது சாத்தியமாக நடந்துச்சா, மெய்யா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ரெண்டு பேர் என்ன சொன்னாங்கன்னு பாருங்கள். முதல்ல வந்து ஜமாத் உலமா தலைவர் பேசின அந்த வீடியோ கேளுங்க.
துவா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு பையை கொடுத்து சல்லாதுல கொஞ்சம் பேத்தம்பழத்தையும் போட்டு எல்லாம் இதில் பரக்கத் செய்யும் துவா செய்து ஒரு பேத்தம்பழத்தை கொடுத்தா இருபத்தி மூணு வருஷம் அவங்க ஒரு பொய் பட்டிருப்பாங்க. யாரும் அவங்கள பார்த்த உடனே கை நீட்டி பறக்கத்துக்காண்டி அவங்க பழத்தை கேட்பாங்க. எல்லாத்துக்கும் எடுத்து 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 கொடுப்பாங்க. சல்லாதான் கொஞ்சம் பறக்கத்துக்காக துவா செய்து போட்டாங்க. இருபத்தி மூணு வருட காலம் ஹஜ்ரத் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க பழத்தை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. உஸ்மான் தானுடைய மௌத்தினுடைய நேரத்தில் தான் சில பெரிய ஆட்கள் துனியா விட்டு போகும்பொழுது பரக்கத்தும் போயிடும். அந்த நேரத்தில் சில பரக்கத்துகள் போயிடும். உஸ்மான் தான் இறந்த உடனே சொன்னாங்க இல்லையா, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா தான் சொன்னாங்க, லின்னாசி ஹம்முன் ஒலி ஹம்மானி, மக்களுக்கெல்லாம் ஒரு கவலை தான், எனக்கு ரெண்டு கவலை. அம்மக்கத்திரி உஸ்மான், உஸ்மான் தான் கொல்லப்பட்டாங்கிற கவலையில் எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனால் ஹம்முல் ஜிராப் ரசூலுல்லாஹ் துவா செய்து தந்த அந்த பரக்கத்தான பை காணா போயிடுச்சே, எனக்கு அந்த கவலையும் சேர்ந்துருச்சுன்னு சொன்னாங்க. அதனால
இவருக்கு எடுத்துட்டாரா? இதே விஷயத்தை தான் ஷேக் அப்துல்லா ஜமாலின்னு சொல்கிறார், அதையும் கேட்டுருங்க.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து சில பேரித்தங்கனிகளை கொடுக்கறாங்க. உதுஉல்லாஹ ஃபீஹின்ன பில் பரக்கா, யா ரசூலல்லாஹ் இந்த கனிகள்ல பரக்கத்துக்கு துஆ ஓதிட்டாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுனாங்க, கொடுத்தாங்க. அபூ ஹுரைரா அவர்களே, இந்த பழத்தை ஒரு பையில வச்சுக்கிறணும், எப்ப உங்களுக்கு தேவையோ கையை விடணும், எடுக்கணும். ஆனா ஒரு நிபந்தனை, அந்த பையை நீங்க பிரிச்சிடக்கூடாது, கையை மட்டும்தான் விடணும், எடுக்கணும். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த பையன் நான் இடுப்பிலேயே கட்டி வைத்துக் கொண்டேன். எப்பொழுதெல்லாம் எனக்கு பணம் தேவைப்படுதோ அவ கையை விடுவேன், எடுப்பேன், சாப்பிடுவேன், மத்தவங்களுக்கும் கொடுப்பேன். ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டாங்கல்ல, அந்த நேரத்திலே ஏற்பட்ட அமளி துமளியிலே என்னிடம் இருந்த அந்த பை அருந்து காணாமல் போய்விட்டது. திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்.
ஆனால் இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இது சில நூல்களில் வருது. எந்த நூலில் வருதுன்னு கேட்டால், ரவுதுல் பஸ்ஸாம்ங்கிற ஒரு நூலில் இது வருகிறது. அது யார் வழியாக வருதுன்னு சொன்னால், யசீத் இப்னு அபி மன்சூர் என்பவர் வந்து அவருடைய தந்தை வழியாக அறிவிக்கிறார் அப்படின்னு இதில் வருது. யசீத் இப்னு அபி மன்சூர் என்பவர் வந்து தந்தை வழியாக அறிவிக்கிறாரு அப்படின்னு வருதா? இந்த தந்தை யார்? தந்தை வழியாக என்று வருகிறது. லம் ஆசிர பைஹக்கி சொல்கிறார், லம் ஆசிர லா தர்ஜுமத்தின் லஹு, இந்த அபு யசீதுடைய தகப்பனார் யார் என்பதனுடைய அவரை பற்றி எந்த ஒரு ஒரு அறிமுகத்தையும் நான் காணவில்லை, இவர் யாருன்னே தெரியலைங்கிறார். ஒரு ஹதீஸ். அந்த ஹதீஸில் எப்படி வருதுன்னு கேட்டால், அதில் உள்ள வாசகம், ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா ஒரு பிரயாணத்தில் இருந்தாங்க. அப்போ அபு ஹுரைராட்ட கேட்குறாங்க, ஹல்மாக்க செய்யும், உன்ட்ட ஏதாச்சும் இருக்குதான்னு கேட்குறாங்க. இருக்குது, பேரிச்சம்பழம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஜிபி அதை கொண்டு வா, ஃபாஹரஜத் மின்னு தம்ரன், நான் பேரிச்சம்பழத்தை கொண்டு வந்து அவங்கள்ட்ட கொடுத்தேன். இப்போ மசஹூ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் அந்த பேரிச்சம்பழத்தை தொட்டு வ தாஃபிஹி, அந்த பேரிச்சம்பழத்தில் துவா செஞ்சார்கள். ஒக்கால சொன்னார்கள், உது அஷரத்தன், ஒரு பத்து பேரை கூப்பிடு, பிரயாணத்தில் இருக்கிறாங்களா பத்து பேரை கூப்பிடுண்டாங்க. நான் பத்து பேர் அழைத்து வந்தேன். அந்த பத்து பேருமே அந்த பேரிச்சம்பழத்தை வயிறு புடைக்க சாப்பிட்டார்கள், குறையலை. மறுபடி இன்னொரு பத்து பேர் அழைன்னு சொன்னேன், அவங்களும் சாப்பிட்டார்கள், வயிறு நிறைந்து விட்டார்கள். இப்படி கடைசி பத்து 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 பத்தாக ஹத்தா அக்கலல் ஜெய்சு குள்ளுகும், அனைத்து படையினரும் சாப்பிட்டு முடித்து விட்டார்கள். அந்த அந்த பையில் வந்து கொஞ்சோன்னு பேரிச்சம்பழம் மிச்சமாக இருக்குது. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, ஏ அபு ஹுரைரா, அபா ஹுரைரா, ஹுதுஹு, இதனை எடுத்துக்க, வாய்துஹு ஃபில் மிஸ்வதி, அந்த அந்த பை இருக்கிற உணவு பை, உணவு பையில தூக்கி அதை போட்டுக்க. ஃபைதா அரத்தான் தகுதமின் செய்யன், அதில் எதையாவது எடுக்கணும்னு நீ நினைக்கும் போதெல்லாம் ஃபதுகில் எதக்க ஃபீஹி, அது உள்ளக்க நீ கையை விடு, ஒலா தக்கு போக திறந்துடாத, கையை உள்ள விடு, கையை விட்டு எடு, எடுத்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும்ட்டாங்க. அவர் சொல்கிறாரு, அக்கல் துமின் ஹயாத் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய காலம் வரைக்கும் நான் அதிலிருந்து சாப்பிட்டு கொண்டிருந்தேன். அக்கல் துமின் ஹயாத் அபி பக்ரின், அபுபக்கருடைய காலமெல்லாம் நான் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன் குல்லிஹா. அக்கல் துமின் ஹயாத் உமர், உமருடைய ஆட்சி காலம் முழுசும் நான் அதிலிருந்து சாப்பிட்டுட்டே இருந்தேன். அக்கல் துமின் ஹயாத்த உஸ்மான், உஸ்மானுடைய ஹயாத் இருக்கிற வரைக்கும் அதை சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஃபலம்மா குத்தில உஸ்மானும், உஸ்மான் வந்து கொல்லப்பட்ட பொழுது உன் துஹிபு மாவி பைத்தி, என் வீட்டில் உள்ள பொருள்கள்லாம் கொள்ளையடிக்கப்பட்டுச்சு. உன் துஹிபல் மிஸ்வது, அந்த உணவு பையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பேரிச்சம்பழம் அந்த உஸ்மான் கொலை செஞ்ச அன்னைக்கு தான் காணா போச்சு, அது வரைக்கும் அதை சாப்பிட்ருக்கேங்கிறாரு. அதில் அவர் கேட்குறாரு, அலா உஹபிற்கும் கம் அக்கல்து மின்ஹு, எவ்வளவு அதுலேருந்து நான் சாப்பிட்ருக்கேன்னு உங்களுக்கு சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. சொல்லிட்டு அக்சரமின் மேத்தை வசக்கின், இரநூறு வசக்குக்கு மேலே நான் சாப்பிட்டு எடுத்திருக்கிறேன், அந்த சின்ன பையில் இரநூறு வசக்கு நான் சாப்பிட்ருக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஒரு வசக்குன்னா என்னது? அது ஒரு ஒரு முகத்தல் அளவையில் உள்ள ஒரு விஷயம். அந்த வக வசக்கு என்ற ஒரு ஒரு வசக்கு என்பது அறுபது மரக்கால், அறுபது மரக்கால் அளவில் உள்ளது. அப்போ இரநூறு வசக்குன்னா என்னாச்சு? ஒரு மலை மாதிரி குவிஞ்சிரும். அவ்வளோ வசக்கு பேரிச்சம்பழத்தை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றத கணக்கு பார்த்தா ஒரு இரநூறு வசக்கு வரும் அப்படின்னு அவர் சொன்னாருங்கிற ஒரு செய்தி. இதில் என்ன வருதுன்னா, யசீது அபு மன்சூர் என்பவருடைய தகப்பனார் இதை அறிவிக்கிறாரே அப்படின்னு வருகிறது. அவர் அதை பற்றி பைஹக்கி என்ன சொல்கிறாருன்னு கேட்டு, பைஹக்கின்னு சொல்கிறாரு, நீங்களும் தேடி பார்த்தாலும் இவரை பற்றி விமர்சனம் கிடைக்காது. லமாசிர லா தர்ஜிமத்தின் லஹு, இவரை பற்றி எந்த ஒரு தர்ஜிமாவும் இல்லை. அப்போ இந்த செய்தி வருகிறது அட்ரஸ் இல்லாத ஒரு ஆள் வழியாக அறிவிக்கப்படுகிறது. அபூ ஹுரைரா சம்பந்தப்பட்ட இந்த ஒரு செய்தி முகவரியற்ற ஒருவரால் அறிவிக்கப்படுதே தவிர இது ஒரு ஆத்தன்டிக்கான செய்தி இல்லை. ஃபஸ்ட்டு விஷயம். அதே மாதிரி முஸ்னத் அகமதுலையும் இதே மாதிரியான ஒன்று இருக்கிறது. ஆனால் வேறு மாதிரி இருக்குது. என்னென்னு கேட்டால், அது போர்க்களத்தில் ரசூல்லாவோட ப பயணத்தில் இருக்கும்போது உள்ளதாக அந்த ஹதீஸ் வருதா, இந்த ஹதீஸ் எப்படி வருதுன்னு கேட்டால், அத்தைத்து நபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோமன் பி தமராத்தின், ரசூல்லாவிடத்தில் சில பேரிச்சம்பழத்தை நான் கொண்டு வந்தேன். கொண்டு வந்து உதுல்லாஹ் அலி ஃபீ ஹின்னபில் பரக்கா, இதில் வந்து பரக்கத்துக்காக நீங்கள் துவா செய்யுங்க என்று சொன்னேன். இப்போ சஃபஹுன்ன பைன எதைஹி, தனக்கு முன்னால் அதை எப்படி பரப்பினார்கள். பரப்பிட்டு சும்மதா பிறகு துவா செய்தார்கள். இப்போ கால் அலி எனக்கு சொன்னார்கள், இஜால் உன்ன ஃபி மிஸ்வதின், அந்த உணவு பைக்குள்ளே இதை போட்டு வைத்துக்கள். அதுகில் எதக்க, உன் கையை உள்ளக்க விடு, கொலா தன் சுர்ஹு, அதை விரிச்சிடாத அப்படின்ட்டாங்க. அப்போ ஹமல் என்னும் கதாவ கதா வசக்கன் ஃபி சபீலில்லா, அல்லாவுடைய பாதையில் இவ்வளோ இவ்வளோ வசக்குகள் நான் எடுத்ததை பயன்படுத்தியிருக்கிறேன். வன கூழு வ நுத்தொய்மு, நானும் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறேன், நாங்கள் அடுத்தவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து உஸ்மான் கொலை செய்யப்படுற வரைக்கும் அது என்னை விட்டு பிரியாமல் இருந்தது அப்படின்னு சொல்லி இது வந்து அகமதில் வரக்கூடிய அது அதே சம்பவம் மாதிரி ரிலேட்டிவான ஒரு சம்பவம். இதை பொறுத்த வரைக்கும் முஹாஜிர் பின் முகம்மது என்பவர் என்ன செய்கிறாரு, இது அறிவிக்கிறார். இந்த முஹாஜிர் பின் முகமது யாருன்னு கேட்டால், அதாவது உஹைபுங்கிற ஒரு அறிஞர் சொல்கிறாரு, யுஹைபுல் முஹாஜிர், இந்த முஹாஜிர் என்பவரை ஒரு குறை சொல்லி யக்கூலு லா யஹ்ஃபலு, இவர் எதையும் மனப்பாடம் பண்ணுற ஒரு ஆள் கிடையாது என்று என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னு கேட்டால் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து அபு ஹாத்தம் சொல்கிறாங்க, லைனுல் ஹதீஸ், இவர் ஹதீஸ் கலையில் ரொம்ப பலவீனமான ஒரு ஆள், லைசபி தாக்க, இவர் அவ்வளவுக்கு ஒருத்தான ஒரு ஆள் கிடையாது, உலைசபில் மத்தீன், உறுதியானவரும் கிடையாது, ஷேகுன் இக்தபு ஹதீசு, இவருடைய ஹதீஸை எழுதி வச்சுக்கிறலாம், நம்பக்கூடாது, எழுதி வச்சுக்கிறலாம் அப்படிங்கிறத யார் சொல்கிறார், அபு ஹாத்தம் சொல்கிறார். அப்போ இந்த இதன்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த ஹதீஸ் பல ரெண்டு ரெண்டு இடத்துல இந்த சம்பவம் வருகிறது.
அபூ ஹுரைரா சம்மந்தப்பட்ட அந்த விஷயம், இந்த ரெண்டு அறிஞர்களும் சொன்ன ஒரு விஷயம் சில நூல்களில் இருந்தாலும் ரெண்டுலையுமே வந்துக்கிட்டு பலவீனமான ஆட்கள்லாம் என்ன ஒன்றில் வந்து யாருன்னு தெரியாத ஆள் வர்றார், இன்னொன்றில் வந்துக்கிட்டு பலவீனமானவர் என்று முத்திரை குத்தப்பட்ட ஒருவர் அறிவிக்கிறார். அதனால் இந்த ஹதீஸ் வந்து சனது ரீதியாகவே அறிவிப்பாளர் வரிசையாகவே ஆத்தன்டிக்காக எடுத்துக்கொள்ள முடியாத, எடுத்து சொல்ல முடியாத ஒரு செய்தியாக போயிடுது. இது ஒரு விஷயமாச்சா. அடுத்து அடுத்து சில விஷயங்களும் இருக்கிறது. அதாவது ரசூல்லா பல அற்புதங்களை செஞ்சுருக்கிறாங்க, அதில் ஒன்றும் மாற்று கிடையாது. அந்த அற்புதங்களை செஞ்சாலும் இது எந்த மாதிரி அற்புதமாக இருக்குன்னு கேட்டால், ரசூல்லா அற்புதம் ரசூல்லா இருக்கிற வரைக்கும் அந்த மக்கள் பயன்படுத்தினாங்கன்னா அது ஒரு வகைன்னு எடுத்துக்கலாம். இது அபூ ஹுரைராவுக்கு நடந்துக்கிட்டே தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. அன்னைக்கு சாப்பிட்டாங்க வயிறு நிறைஞ்சாங்கன்னா அது ஒரு கணக்கு. இது ஏறக்குறைய அச்சய பாத்திரம் மாதிரி இருக்குது. இதை வச்சுக்கிட்டு அவர் பெரிய மல்டி மில்லியனர் ஆயிடலாம். அவர் அவர் அந்த அபூ ஹுரைரா வந்துக்கிட்டு சாவுற வரை, அப்போ ரசூல்லா காலம் வரைக்கும் சோத்து கஷ்டப்பட்டார் இவர். அபூ ஹுரைரா வரலாறு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரசூல்லா காலம் வரைக்கும் என்ன செய்கிறாங்க, ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு கொண்டு கேட்டால் பு புகாரில் ஒரு இந்த சம்பவம் பொய்யாக தான் இருக்குங்கிறதுக்கு ஒரு ஆதாரம். இந்த இந்த சம்பவம் மெய்யாக இருக்க முடியாது என்பதற்கு சனதும் சரியில்லை. கருத்தை செஞ்சு வரலாற்றை செஞ்சு பார்த்தீங்கன்னா இது வாய்ப்பு கம்மி, இது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மிங்கிறதுக்கு தான் நமக்கு சான்றுகள் கிடைக்கிறது. புகாரில் ஐயாயிரத்தி எழுபத்தி ஆறாவது ஹதீஸில் என்ன இருக்குன்னு கேட்டால், ரசூல்லாட்ட அவர் வந்து சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ஒரு இளைஞனாக இருக்கிறேன், நான் விபச்சாரம் பண்ணிடுவோம்னு பயமாக இருக்குது, ஆனால் கல்யாணம் பண்ணுறதுக்குன்ற ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டு நான் ரசூல்லாட்ட சொன்னேன். ரசூல்லா மௌனமாக இருந்தார்கள். மறுபடியும் சொன்னேன், மறுபடியும் மௌனமாக இருந்தார்கள். மறுபடியும் சொன்னேன், மறுபடியும் மொத்த மௌனமாக இருந்தார்கள். அப்புறம் கடைசியாக சொன்ன அபூ ஹுரைராவே, ஜஃபல் கலம், பேனா காய்ந்து விட்டது. பேனா காய்ந்து விட்டதுன்னு சொன்னால் நல்லது கெட்டதெல்லாம் நல்லா எழுதுவான்ல, அது எழுதி முடிஞ்சிருச்சு, இனிமேல் மர புதுசாக எழுதுறதுக்கு ஒன்றும் இல்லை, உனக்கு முழுதும் நல்லா எழுதியிருக்கான். ஜஃபல் கலமு பிமா அந்த லாக்கின், உனக்கு என்ன நடக்குமோ அது குறித்து எழுத்து வந்து காய்ந்து விட்டது, எழுதி முடிச்சாச்சு. அதனால் பகத்தசை அல்லாதாலிக்க, நீ இதன் இதன்படி நினைக்க, நீ வந்து ஆண்மை நீக்கம் செய்து கொள், அவுதர் அல்லது விற்று பேசாம அப்படின்னு சொன்னதாக புகாரில் ஐயாயிரத்தி எழுபத்தாறாம் ஹதீஸ் இருக்கிறது. அப்போ இவர் கல்யாணம் பண்ணுறதுக்கு நான் சிரமப்படுறேன்னு சொல்கிறாரு, அவ்வளோ கஷ்டப்பட்டுகிட்டே இருந்திருக்கிறாரு. அவர் கேட்கும்போது இல்லைப்பா அவ்வளோதான், உனக்கு விதி அவ்வளோதான்ட்டாங்க ரசூல்லா. ரசூல்லா நினைச்சிட்டாங்க, உனக்கு இவ்வளோதான் விதி எழுதப்பட்டுருச்சு, கஷ்டம்தான் படுவேன், அதை மிஞ்சிலாம் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு ஹதீஸ் வருது. இவர் வந்து இந்த பேர்ச்சம்பளத்தில் அட்சய பாத்திரம் மாதிரி அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருந்தாருன்னா இந்த நிலை ஏன் வருது அவருக்கு? அள்ளி அள்ளி போட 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 மூட்டை மூட்டையாக பேரிச்சம்பழம் வந்துருமே.
நாலு கல்யாணம் பண்ணலாமே, அந்த அளவுக்கு பரக்கத்தாக வந்து குவிய ஆரம்பிச்சிருமே. அப்படி ஒன்று இருக்கும் என்று சொன்னால், இந்த சம்பவம் உண்மையாக இருக்கும் என்று சொன்னால், இவர் வந்து வறுமையை போய் ரசூல்லாட்ட போய் முறையிட்டு இருப்பார். பள்ளியாசலில் படுத்துக்கிட்டு ஒரு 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 பேரிச்சம்பழத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காருங்கிற ஒரு பக்கம் இருக்குது. ரசூல்லா இருந்த வரைக்கும் அப்படி தான் இருந்தார். அப்போ ரசூல்லா காலம் வரைக்கும் நான் வந்து அதை வ வயிறார சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்னு அந்த ஹதீஸில் வருகிறது. அப்போ இவர் பட்ட கஷ்டத்தை பார்க்கும் பொழுது இப்படி ஒரு ப ஒரு ஒரு பை நிறைய ஒரு பையில் ப பேரிச்சம்பழம் வந்துக்கிட்டே இருக்கும், அல்ல அல்ல குறையாமல் வந்துக்கிட்டே இருக்கும் என்பது இருக்குமேயானால் இவர் கஷ்டமே படமாட்டார். உட்காந்துக்கிட்டு அதையே செஞ்சுக்கிட்டு இருந்தாலே போதும், பெரிய பேரிச்சம்பழம் வியாபாரி ஆயிடுவார். விவசாயமெல்லாம் பண்ண தேவையே இல்லை. பேரிச்ச மரம் வச்சுக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு செல்வம் இவருக்கு கிடச்சி போயிருக்கும். இவர் தான் அந்த ஊரில் பெரிய பணக்காரராக இருப்பார் அன்றைக்குள்ள சூழ்நிலையில். அப்படி ஆனார் அவர். அப்படி இருக்கலைன்றதை பார்க்குறோம். அதே மாதிரி வந்து இப்னு ஹிப்பானில் அதாவது ஒரு ஒரு செய்தி வருகிறது. என்ன வருதுன்னு கேட்டால், இப்னு அதாவது முலாரிப்பு என்று சொல்கிறார். நான் வந்து இரவில் நான் வந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஆள் தக்பீர் சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்போ என்னுடைய ஒட்டகத்தை செலுத்தி அவர்கிட்ட நான் போனேன். இது யாருப்பா தக்பீர் சொல்கிறார், அல்லாஹ் அக்பர்னு சொன்னது யாருப்பான்னு கேட்குறாரு. அபு ஹுரைரா அப்படின்னு சொல்கிறாரு அவர். அப்போ நான் கேட்டேன், மாஹாத தக்பீர், எதுக்கு இந்த தக்பீர் அல்லாஹ் அக்பர்னு எதுக்கு திடீர்னு சொல்கிறீங்க? அவர் சொல்கிற சுக்ரன், நன்றிக்காக நான் சொல்கிறேன். அலாம எதுக்கு நன்றியை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், அலா அன்னி குந்து அஜீரன் லி புசுரா பின்து கஸ்வான், புசுரா பின்து கஸ்வான் என்பவர்கிட்ட நான் வந்து கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ அவங்க கூலி வேலைன்னா என்னென்னா, அவங்க அவங்க வேலைக்காரராக இருக்கார், வேலை செஞ்சுட்டு இருந்தேன். தண்ணி போட்டுறது, அவங்களோட விருந்தாளிகளை இப்போ உபசரிக்கிற வேலையை சாப்பாட்டுக்காக வேண்டி அந்த வேலையை நான் செஞ்சு கூலியாக இருந்தேன். பிறகு என்ன செஞ்சேன்னு கேட்டால், அந்த புசுராங்கிற பெண்ணையும் நான் பிறகு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இன்றைக்கு என் மனைவியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாருன்னா அவர் சொல்கிறார். யார்? அபூ ஹுரைரா சொல்கிறார். இது இப்னு ஹிப்பானில் வருது. இப்னு ஹிப்பானில் என்ன வருதுன்னு கேட்டால், ரசூல்லா காலத்துக்கு பிறகு இவர் ரொம்ப க ஒரு இடத்துல தக்பீர் அல்லாஹ் அக்பர் தக்பீர் சொல்கிறார். என்னத்துக்குப்பா தக்பீர் சொல்கிறேன்னு கேட்டால், நான் கூலி வேலை ஒருத்தர்கிட்ட பார்த்துக்கிட்டு இருந்தேன், அவங்கள்ட்ட விருந்தாளிகளை பராமரிக்கிறது இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதில் வந்து இப்போ அவங்களே இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், கல்யாணம் பண்ணி இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறேன், அதுக்கு தான் நான் தக்பீர் சொல்கிறேங்கிறாருன்னு வைங்களேன். இப்போ இவர் என்னத்துக்கு கூலி வேலை பார்க்கணும்? அந்த பேரிச்சம் பைக்குள்ளே பேரிச்சம் அல்ல அல்ல பேரிச்சம்பழம் வந்துக்கிட்டே இருக்கும்னு சொன்னால், இவர் ஏன் கூலி வேலை பார்க்குறது? பெரிய ஹோல்சேல் பேரிச்சம்பழம் வியாபாரியாக போயிருப்பார், கூலி வேலைத்துக்கு பார்க்கணும். கூலி வேலை பார்த்தேங்கிற நிலையில் இருந்திருக்கிறாரு. அந்த அந்த பெண்ணு வந்து இவங்களை கல்யாணம் பண்ணிவிட்டு ஒரு வாழ்க்கையை கொடுத்த உடனே கஷ்ட ஏழையாக இருக்கிறனால தான் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறாரு. அந்த கூலி வேலை பார்க்குற எஜமானியாக இருக்கிறவங்களும் என்ன செஞ்சிட்டாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்ட உடனே வறுமையெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு வருதுன்னு சொன்னால், அவர் இந்த பேரிச்சம்பழம் சம்பவத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு செழிப்பு அவர் இருக்கலையே, இது பொய்யாக்குதே, அதையும் நம்ம பார்க்குறோம், கஷ்டப்பட்டுருக்காருன்னு பார்க்குறோம். அதே மாதிரி வந்து உமர் ரலியல்லாஹு காலத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, இவரை வந்து பஹ்ரைனுக்கு ஒரு கவர்னர் அனுப்புகிறாங்க. பஹ்ரைனுக்கு கவர்னரை அனுப்பினவுடனே அவர் என்ன செய்கிறாருன்னா பத்தாயிரம் திருகத்தோடு வர்றார். திருகமாக தீனாராண்டு இல்லை, பத்தாயிரம்னு வருகிறது. பத்தாயிரம் திருகம் தீனாரோடு என்ன செய்கிறாரு, திரும்பி வர்றார். அப்போ வந்து உமர் என்ன செய்கிறாங்கன்னா, அல்லாவுடைய எதிரியை என்ன முட்டு காசோடு வந்திருக்கிற, அது அவர் சொந்த காசு பத்தாயிரம், ஒரு கவர்னர் அனுப்பி வைக்கிறாங்க பஹ்ரைனுக்கு. பஹ்ரைனில் கவர்னராக இருந்துட்டு திரும்பி வர்றார், வேலையை முடிச்சுட்டு வர்றாரு. வந்தாருன்னா அவருடைய அவருடைய கையிருப்பு எவ்வளோ இருக்குது, பத்தாயிரம் தீனாரா திருகமும் இருக்குது. உமருக்கு தெரிஞ்சு போச்சு, என்னடா அல்லாவுடைய எதிரியே என்ன என்ன முட்டு காசோடு வந்திருக்கிற, அல்லாவுடைய அதுவல்லா அதுவ கிதாபிகி, அல்லாவுடைய வேதத்துக்கும் அல்லாவுக்கும் எதிரியே எப்படி இந்த காசு உனக்கு கிடைச்சுன்னு கேட்குறாங்க. அப்போ அபூ ஹுரைரா சொல்கிறாரு, லஸ்து அதுவல்லாஹி வலா அதுவ கிதாபிகி, நான் அல்லாவுக்கும் எதிரி இல்லை, அல்லாவுடைய கிதாபுக்கும் எதிரி கிடையாது. உலாக்கின்னி அதுவுமா நாதாகுமா, அந்த அல்லா ரசூலுக்கு யார் எதிரியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நான் எதிரி அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உமர் கேட்குறாரு, ஃபமீன் ஐன ஹியலக்க, இது எங்கேருந்து உனக்கு கிடைச்சி இந்த பத்தாயிரம் தீனாரம் எப்படி உனக்கு கிடைச்சின்ற உடனே அப்போ என்ன செய்கிறாருன்னா, ஹைருன்லி, எனக்கு குதிரை இருந்துச்சு, தனா தனாத்த சத்து அது குட்டி போட்டுச்சு, அது மாதிரி உள்ளத்து ரகீக்கின்ல எனக்கு ஒரு அடிமை இருந்தாங்க, வாத்தைத்து வாத்தியத்துன் த தாபா தலைய, எனக்கு தொடர்ச்சியாக சில காணிக்கைகள் ஒரு அன்பளிப்புகள் வேறு வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அதன் அந்த அதை விற்று விட்டு தான் அந்த காசை நான் கொண்டு வந்திருக்கிறேன். அதான் எனக்கு ஒரு குதிரை இருந்துச்சு, அந்த குதிரை நிறைய குட்டி போட்டுச்சு, அடிமை இருந்துச்சு, சில அன்பளிப்பு எனக்கு கொண்டாந்து தந்தாங்க, எல்லாத்தையும் சேர்த்து ஊரை விட்டு வர்றதுனால அம்பட்டையும் விற்று காசாக்கி நான் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இப்போ வஜது அவர் உமர் என்ன செய்கிறாரு, இவர் சொல்கிற உண்மையாண்டு ஆய்வு செய்யுங்கிறார். ஆய்வு செஞ்சவொன்னே அவர் சொன்னது கரெக்டு தான், குதிரை வச்சுருந்தாரு, குதிரை குட்டி போட்டுச்சு, அதெல்லாம் விற்றுட்டு தான் அந்த காசு இருந்திருக்காரு, பத்தாயிரம் வந்து லஞ்ச பணம் கிடையாது, மக்கள் பணம் கிடையாது, இந்த ஊழல் ஒரு பண்ணலை அப்படின்னு தெரிஞ்ச உடனே அப்போ என்ன செஞ்சிட்டாருன்னா உமரை கூப்பிட்டு, சரிப்பா போயிட்டு போகுது, இப்போ உன்னைய நான் கவர்னரை நியமிக்கிறேன், வேறு ஊருக்கு ஊருக்கு போறியான்னு கேட்குறாங்க. முடியாது, வேறு ஊருக்கு நான் கவர்னராக போக மாட்டேன் அப்படின்ட்டாரு. அப்படி இல்லை, அப்போ அவர் பஹ்ரைனில் கவர்னராக இருந்து திரும்பி வர்றாரும்போது இவர்கிட்ட அந்த அட்சய பாத்திரம் இருந்துச்சுன்னு சொன்னால், அட்சய பாத்திரம்னு இதை சொல்லுவாங்க. அதாவது அல்ல அல்ல குறையாமல் வந்துக்கிட்டு இருக்குல்ல, அப்படி ஒரு தோல் பை நிறைய பேரிச்சம்பழம் இருந்து அது அல்ல அல்ல வந்துக்கிட்டே இருக்கும் என்று சொன்னால் அதையே பதிலாக சொல்லிட்டு போயிடுவாரே உமர் கேட்கும்போது, ஏது பத்தாயிரம் பத்தாயிரமா நான் பேரிச்சம்பழத்தை அள்ளி அள்ளி பையில கையை விட்டு எடுத்து வந்துக்கிட்டே இருந்துச்சு, கொடுத்து கொடுத்து காசாக குஞ்சு போச்சுன்னு சொல்லியிருப்பாரு. இவர் நினைஞ்சாரு, இருக்கிற குதிரை குதிரை ஊரை விட்டு வரும்போது எல்லாத்தையும் விற்றுட்டு வருவோம்ல, விற்றுட்டு கொண்டு வந்த ரூபா தான் பத்தாயிரம் ரூபாங்கிறார். அப்போ இந்த பத்தாயிரம் ரூபா ஏன் வந்துச்சுன்னு கேட்கும்போது இவர்கிட்ட நீங்கள் சொன்ன அந்த அந்த ஹதீஸில் உள்ளபடி அந்த மாதிரியான ஒரு தன்மை இருந்திருந்தா, அதாவது ஒரு பை நிறைய பைக்குள்ள பேரிச்சம்பழம் கையை விட கையை விட மந்திரத்தில் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை அபூ ஹுரைராவுக்கு இருந்திருக்குமே ஆனால் அதையே அவர் சொல்லியிருப்பார், அதையே உமரும் ஏற்றிருப்பார், எல்லாரும் ஒத்துக்கிட்டு இருப்பாங்களே. அதை ஏதுப்பா பத்தாயிரம் பத்தாயிரம் பத்து லட்சம் கூட எனக்கு எடுக்க முடியுமையா? எடுக்க எடுக்க பேரிச்சம்பழமாக வருது. டெய்லி ஒரு நாளைக்கு நூறு மூட்டை பேரிச்சம்பழத்தை வெளியே எடுத்து விற்றுக்கிட்டு இருப்பேன். பத்தாயிரம் ஒரு பெரிய காசான் இருப்பார்லாம் இல்லையா? அப்போ அவர் கஷ்டப்பட்டிருக்கான்னு வழங்குது. அவர் வந்து ரொம்ப சிரமப்பட்டு வீடு இருக்கிறலாம் விற்றுப்பட்டு தானே செய்கிறாரு, வந்து மதீனாவுக்கு திரும்பி வந்திருக்காருன்னு விளங்குகிறது. அதனால் இது வந்து உமர் காலத்துலேயும் சாப்பிட்டேன், நானும் சாப்பிட்டேன், குடும்பமும் சாப்பிட்டாங்க, எல்லாத்துக்கும் சாப்பிட்டு கொடுத்தேன், உஸ்மான் காலத்துலேயும் கொடுத்தேன், அல்ல வந்துக்கிட்டே இருந்துச்சு, இரநூறு வசக்க அளவுக்கு நான் எடுத்திருப்பேன். இப்படியெல்லாம் சொன்னதை வச்சு பார்க்கும்போது அந்த சம்பவம் அறிவிப்பாளர் வகையிலையும் சரியானதாக இல்லை. அது போக வந்துக்கிட்டு கருத்து அடிப்படையில் அவருடைய அபூ ஹுரைராவுடைய அந்த வறிய நிலையை பார்க்கும் பொழுது இப்படி நடந்திருக்க சான்ஸ் இல்லை என்று தான் வழங்குகிறது.